நாளைக்கு அக்கா ஃபங்க்ஷனுக்காக அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே கலர்ஸ், வேலூர் கலர்ஸில் வந்து மெஹந்தி போட்டுட்ருக்காங்க. மெஹந்தி.
அது எப்படி இது
அந்த கைக்கு யார் போட்டா?
அக்கா.
திருப்பு நல்லா இப்படி, திருப்பி கட்டு, திருப்பு. ஓ, இது வீட்டில் அக்கா போட்டது நல்லா இல்லையா, அதனால இங்கே வந்து போட்டுக்கிறேன்னு வந்துட்டு இருக்காங்க. நாளைக்கு ஃபங்க்ஷன் பண்ணுற பொண்ணு எங்கள் வீட்டு அழகி அம்மா. நெக்ஸ்ட் இன்னொரு குட்டி அழகி அம்மா வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்போதான் போடும்போதே தூக்கம் வருது எங்கள் தனிஷ்காக்கு. நல்லா வேலூர் வெயிலுக்கு உள்ள குளு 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 குளுன்னு குளு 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 குளுன்னு இருக்கு. வெளியே போனானா நொந்து நூடுல்ஸ் ஆகிடுவோம். இந்த ரெண்டு பசங்க வந்து நாங்கள் இங்கெல்லாம் வச்சுக்க மாட்டோம், வீட்லேயே நாங்கள் ஓனாக டிசைன் க்ரியேட் பண்ணி போடுவோம்னு மெஹந்தி கோனை போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.